இங்க ஒருத்தர் ரோட்ல சாப்பிட கூட காசு இல்லாம சின்ன புள்ள தின்னுட்டு தூக்கி போட்ட அந்த பழத்தை எடுக்கலான்னு போறாரு. அங்க உள்ள ரெண்டு பணக்காரங்க இவரை கூப்பிடுறாங்க. இவர் அங்க போறாரு. இவர் யாரு நம்மளனா கூப்பிடுறாங்களே நினைச்சிட்டே வேற போறாரு. இவனை பார்த்ததுமே அந்த ரெண்டு பேரு எப்படியோ ஒரு காசு இல்லாதவனா நம்ம பார்த்துட்டோமேன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு பேசிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு லெட்டர் மாதிரி கையில தராங்க. அந்த லெட்டருக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல. ஆனா அது 2 மணிக்கு மேலதான் நீ ஓபன் பண்ணணும், உள்ள பணம் இருக்குன்னு வேற சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இவரும் அதை நம்பிட்டு போய் ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்காரு. வேணுங்கிறதுனா மணியும் கரெக்டா 2 ஆயிருச்சு. அதை பிரிக்கலாமேன்னு பிரிக்கிறாரு. பணத்துக்கு பதிலா 1 மில்லியன் பவுண்ட்ஸுக்கான ஒரு செக் இருக்கு. இதை பார்த்தோன்னா அந்த ஹோட்டலோட ஓனரே பிரமிச்சு போயிடுறாரு. இவ்வளவு பெரிய பணக்காரங்க நீங்க எங்க ஹோட்டலுக்கு சாப்பிட வந்ததே ஒரு பெரிய விஷயம் தான், அதனால நீங்க சாப்பிட்ட சாப்பாடுக்குன்னா எங்களுக்கு பணம் கொடுக்க வேணாம்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. இப்ப அந்த கவர் கூடயே இன்னொரு லெட்டர் இருக்கிறதையும் பாக்குறாரு. அதுல என்ன போட்டிருக்குன்னா, இன்னும் ஒரு மாசம் இந்த செக்கை வச்சு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா அந்த ஒரு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த செக்கு என் கையில வரணும், அது மாதிரி என் கையில வந்துச்சுன்னா நான் உனக்கு ஒரு நல்ல வேலையும் வாங்கி தரேன்னு சொல்லுவாரு. இவர் அந்த செக்கை பார்த்து என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. ஒரு காத்து வந்து அடிச்சு அவரோட செக்கு பறந்துருது. சரி அந்த செக்கை எப்படியா புடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பிடிக்க போறப்ப அங்க உள்ள நோட்டீஸ்லாம் நிறைய பறந்து இவருக்கே கன்ஃபியூசன் ஆயிடுது, எது செக்கு எது நோட்டீஸ்னு.